கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஃபர்ஸ்ட் பார்ன் அப்படின்ற வார்த்தை அங்க காணப்படுது. இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அநேகர் தவறாக வியாக்கியானம் பண்ணுவது உண்டு. உதாரணமா இந்த வசனத்தினுடைய முதல் பகுதியை அநேகர், ஏன் எல்லா கிறிஸ்தவர்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்கிறார்கள், விசுவாசிக்கிறார்கள், அது அவங்களுக்கு புரிகிறது, சரியாக வியாக்கியானம் பண்ணுகிறார்கள். ஆனாலும் அந்த இரண்டாவது பகுதி, முதல் பகுதி அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம் என்பது அந்த வசனத்திலே காணப்படுகிற முதல் பகுதி. கர்த்தராகிய இயேசு Christ ஒன்றான அந்த மெய் தேவனுடைய தற்சுரூபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இன்விசிபிள் காடுடைய விசிபிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா Christ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதன் அடிப்படையில பார்க்கும்போது ரொம்ப எளிதாக, அதுல ஒன்றுமே உவமையாலாம் ஒண்ணுமே சொல்லப்படலை, ரொம்ப டைரக்டா சொல்லப்படுகிற ஒரு வசனம். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம், அதாவது தேவனானவருடைய ரூபம், தற்சுரூபம் அல்லது மனுஷ ரூபம் தான் இயேசு Christ என்கிறது தான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப இதை எல்லாரும் எளிதாக புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் இரண்டாவது பகுதி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இயேசு Christ வை சொல்லும் பொழுது அதை அநேக தவறாக புரிந்து கொள்வது மாத்திரமல்ல, வியாக்கியானம் பண்ணுகிறார்கள், தவறாக சொல்லிக் கொடுக்கிறார்கள் மற்றவர்களுக்கு. அது எங்க போய் முடிந்து விடுகிறதுனா, இயேசு Christ வேறொருவர் என்று சொல்லி காண்பித்து கொடுக்கிறவர்களுக்கு இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக போய்விட்டது. ஏன்னா நம்ம முதலாவது வாசித்தபடியே நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால், அது கூட எப்படி விசுவாசிக்கணும்? அறிந்து உணர்ந்து விசுவாசிக்கணும். எனக்கு முன் தேவன் இல்லை, எனக்கு பின் தேவன் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறபடினால் இயேசு Christ நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் வேற சொல்லி இருக்கிறார். அப்படியானால் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசு Christ யார் என்று சொல்லி அறிந்து உணர்ந்து விசுவாசிக்க வேணும். பிளைண்ட் ஃபெய்த்தே அல்ல. ஆனபடினாலே இந்த வார்த்தை மிக மிக அவசியமான ஒரு வார்த்தையாய் காணப்படுது. அதே மாதிரி சத்துருவானவனும் கள்ள உபதேசங்களை கொண்டு வருகிறவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை வைத்து என்ன பண்றாங்க, இயேசு Christ வை வேறொருவராக காமிச்சிடுறாங்க. அப்ப நானே அவர் என்று சொல்லி விசுவாசிக்க முடியாத ஆண்டவருடைய வார்த்தையின்படியே பாவங்களிலே சாவீர்கள் என்று சொன்னார் அல்லவா? அப்படி விசுவாசிக்கலைன்னா அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளார அநேகரை வந்து பார்த்தீங்கன்னா சத்துருவானவன் கொண்டு போகிறது இதனால நம்ம வாசிக்கிறோம். அப்ப முதல் பகுதியை விசுவாசிக்கிறவர்கள் இரண்டாவது பகுதியினுடைய அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன். அவர் அதரிசனமான, அதாவது இயேசு Christ அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், ஆதியிலே உண்டாக்கப்பட்டவர். இதை வாசித்தோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பகுதியை வாசித்தோன்னே இவர் ஆதியிலே உண்டாக்கப்பட்டவர், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். பாத்தியா? அப்ப இவர் ஆதியிலே உண்டாக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு.
உண்டாக்கப்பட்டவர் இல்லை, ஆதியிலே ஜனிப்பிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. ஏன்னா முதற் பேருமானவர், முந்தின பேருமானவர் அப்படின்ற வார்த்தையை கேட்கும் பொழுது, பார் இது பேறு காலத்தை குறிக்குது, முதல் முதல் பிறந்தவர் அப்படி என்று சொல்லி ஆதியிலே ஜனிப்பிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறதான கிறிஸ்தவர்கள் உண்டு. சிருஷ்டிப்பில முதன்மையானவர் இவர் என்பவர்களும் உண்டு. சிருஷ்டிப்பில இவர்தான் முதல் அப்படின்னு சொல்லுகிறவர்கள் உண்டு. தேவன் ஒன்றான தேவனானவர் இவரை உண்டாக்கி இவர் மூலமாய் எல்லாவற்றையும் மற்ற எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்று வாதிடுபவர்களும் உண்டு. இயேசு Christ வ தேவன் முதல் முதல்ல உண்டாக்கினார், உண்டாக்கி இவர் மூலமாக எல்லாவற்றையும் அவர் உண்டாக்கினார் என்று சொல்லி வாதிடுகிறதான கூட்டமும் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்திற்குள்ள உண்டு. இப்படி நம்புகிறவர்கள் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை காணப்படும். என்ன அப்படின்னு சொன்னா, அனைவரும் தேவன் மாம்சத்துல மனிதனாக குமாரனாக வெளிப்பட முடியாது, அப்படி வெளிப்படவில்லை என்று விசுவாசிப்பவர்கள், சாதிப்பவர்கள் வஞ்சிக்கப்பட்டவர்கள். ஏன்னா முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவன் ஒன்றானவர் என்று விசுவாசிக்க வேண்டும். ஏன்னா 43 ஏசாயா 43:10 ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் அறிந்து உணர்ந்து விசுவாசிக்கணும். என்னன்னு சொல்லுகிறவர், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் தேவன் இருப்பதில்லை, வேறொருவர் இல்லை என்று சொல்லும் பொழுது தேவன் ஒருவர் என்பது வேதத்தினுடைய முக்கியமான ரட்சிப்புக்கான அடிப்படை உபதேசம். அப்ப அந்த அடிப்படை உபதேசத்தின் படி இயேசு Christ இந்த வார்த்தையை சொல்லி நானே அவர் என்று நீ விசுவாசிய விட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் சொன்னா என்ன விசுவாசிக்க சொன்னார்? மேசியா என்று விசுவாசிக்க சொன்னார். சரி, மேசியானா என்ன அர்த்தம்? அதற்குள்ளே நீங்க போய் பார்க்கும்போது தேவனுடைய குமாரனை குறிக்கிறது. தேவனுடைய குமாரனா என்ன அர்த்தம்? இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அதரிசனமான தேவனுடைய ரூபம். தேவனுடைய குமாரனா அதரிசனமான, பார்க்க கூடாததான, காணக்கூடாததான அந்த தேவனுடைய ரூபம் என்று சொல்லுகிறது இயேசு Christ. ஆனா அப்படியானால் வேறொருவர் என்று சொல்லிக் கொடுக்கும் போது அது எவ்வளவு தவறான உபதேசமாய் காணப்படுகிறது பாருங்க. அப்ப பதிலை தேடுவீர்கள் என்று சொன்னால் கொலோசியர் 1:15 பதில் காணப்படுகிறது. சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர் அப்படின்னு சொன்னா முன்பு உண்டாக்கப்பட்டவர், ஆதியில எல்லாவற்றுக்கும் முன்பாக ஜனிப்பிக்கப்பட்டவர், இப்படி எல்லாம் அர்த்தம் கிடையாது. அல்லது தேவன் அவரை உண்டாக்கி அவர் மூலமா எல்லாத்தையும் உண்டாக்கினார், அப்படியும் அர்த்தம் கிடையாது. ஆனால் இதை நம்பிக்கொண்டு இருக்கிறவர்கள் சொல்லுகிறதான அடிப்படையான அவர்களுடைய விசுவாசம், நம்பிக்கை என்ன தெரியுமா? தேவன் என்பவர் மனிதனாக வெளிப்பட முடியாது, அப்படி வெளிப்படவில்லை என்று சொல்லி சாதிக்கிற வஞ்சிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்.